மதிப்பிற்குரிய Athri TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருச்சி மாவட்டம் லால்குடியில் அமைந்துள்ள அருள்மிகு சப்தரிஷீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோவிலில் பன்னிரண்டு மாதங்களும் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. மேலும் சாப விமோசனத்திற்காக ஏழு சப்தரிஷிகள் தவம் செய்து சாப விமோசனம் பெற்றதாக வரலாறு உண்டு. திருமணம் கைகூடும் விசேஷ காலங்களில் தீர்த்தவாரியில் தீர்த்தம் தெளித்துக் கொண்டால் பலவிதமான நோய்கள் விலகும் என்பது ஐதீகம். மேலும் பல தகவல்களை கோவில் குருக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள்.
கைலாய மலையெடுத்தான் கரங்களோடு சிரங்கள், கைலாய மலையெடுத்தான் கரங்களோடு சிரங்கள் நெறிய கால் விரலால் செற்றான். பயில்வாய பராய்த்துறை தென்பாலந்துறை பண்டழுவர் தவத்துறை பண்டழுவர் தவத்துறை வெண்துறை மொழிதுறை குயிலாலந்துறை சோற்றுத்துறை பூந்துறை பெருந்துறை குரங்காடுரையினோடு மயிலாடந்துறை கடம்பந்துறை ஆவடுதுறை மற்றும் துறை அனைத்து வணங்குவோமே.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் சரவணபவாய நம. திருச்சி துறையூர் ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம் முருகப்பெருமானின் ஏழாம் படை வீடு ஓங்காரக்குடிலிருந்து ஓங்காரக்குடில் ஆசான் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் முருகப்பெருமானின் கல்கி அவதாரமாக வீட்டிலிருந்து சுமார் நாற்பத்தி ஏழு வருடம் கடும் தவம் புரிந்து வருகிறார்கள். அவர்கள் தவம் புரிவதன் நோக்கம் உலகமெங்கும் முருகப்பெருமானின் ஆட்சியின் கீழ் உலகை ஒருமைப்படுத்தி உலக மக்களை நல்வழிப்படுத்தி காப்பதற்காக இந்த தவ முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயிலின் ரகசியங்களையும் கோயில்களின் வரலாறு பற்றியும் இந்த கோயில்களில் நடைபெறக்கூடிய வழிபாடுகள் பற்றியும் சிறப்பு அம்சங்களை பற்றியும் இங்கே அர்ச்சகராக வந்திருப்பவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கங்க.
உங்க திருநாமம் சொல்லுங்க.
தேஜோவிடங்க குருக்கள்னு பேர்.
சரிங்கய்யா. நீங்க எவ்வளவு வருஷமா இந்த திருக்கோயிலில் இருக்கீங்க?
இங்கே இந்த கோவில் திருக்கோவிலில் முப்பது வருடங்களாக நான் அந்த பணிபுரிந்து வருகிறோம்.
சரிங்கய்யா.
இந்த கோயிலில் சகல விசேஷங்களும் எல்லா பன்னெண்டு மாதங்களும் விசேஷங்கள் திருவிழா நடந்து கொண்டு வருகிறது.
சரிங்கய்யா.
அதில் சித்திரை மாதம் சித்திரை வருஷ பரப்பு அன்னைக்கு சுவாமி பஞ்சமூர்த்தி புறப்பாடு வருவான்.
சரிங்க.
சித்திரா பௌர்ணமி பஞ்சப்பிரகாரம்னு பேர்.
சரி.
அஞ்சு பஞ்சமூர்த்தி புறப்பட்டு அஞ்சு பிரகாரங்கள் சுற்றி வருவார்.
சரி.
அதே மாதிரி சித்திரையில் நடராஜாருக்கு திருவோண அபிஷேகம், சித்திரை திருவோணத்தில் நடராஜா அபிஷேகம், ஆறு அபிஷேகத்தில் சித்திரை திருவோணம்.
சரி.
அதுக்கு பிறகு வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி என்று வசந்த உற்சவம்னு பேர்.
ம். சரி.
சுவாமி அம்பாவும் வசந்த உற்சவம்னா அப்படி இதுவாக இருப்பா. மண்டபத்தில் இருந்த மாதிரி அங்கே அதி மதிவார மண்டபங்கள்லாம் செய்து விட்டு கோயிலுக்கு அது விசேஷமாக ஆடுவாங்க அன்றைக்கி வைகாசி மாதத்தில்.
சரி. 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 சரி.
அதே மாதிரி ஒவ்வொரு மாதங்கள்லாம் ஆனி மாதத்தில் ஆனி திருமஞ்சனம், ரொம்ப திருவாதிரைக்கு அடுத்தது ஆனி திருமஞ்சனம்.
சரி. சரி.
சிதம்பரத்தில் எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் ஆனி திருமஞ்சனம் வந்து ரொம்ப விசேஷமான கஷேத்திரமாக.
ம். சரி.
முதல் நாள் வந்து இங்கே பக்கத்தில் ஐயனார் கோவில் இருக்குது, ஐயனார் கோவில்னு.
அந்த ஐயனார் கோயிலிருந்து திருமஞ்சனம் கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம், நடராஜருக்கு பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணி அன்றைக்கு வெள்ளசாத்தி புறப்பாடுன்னு பேர்.
சரி. சரி.
சுவாமி அந்த புறத்துக்கு போகிறதுக்காக வெள்ளசாத்தி புறப்பட்டு அந்த பக்கம் போகிறதாக ஒரு கணக்கு.
சரி.
அது போயிட்டு வந்து சுவாமி வந்து மண்டபத்துக்கு வந்துடுவார்.
சரி.
மகாமண்டபம்னு பேர். மண்டபத்தில் மண்டபத்தில் மகாமண்டபத்தில் வந்து சுவாமி காலம்பர மகா அபிஷேகம் அபிஷேகம் செய்து ஆணையத்துமே அபிஷேகம் செய்து மறுநாளைக்கு சாயந்தரம் அஞ்சு ஆறு மணி போல் ஆறு ஆறரை மணி போல் அபிஷேகம் சுவாமி தீபாரணை அலங்காரம் பின்ன அலங்காரம் மின் அலங்காரம் பண்ணி சுவாமி எழுந்தருள்வார்.
சரி. சரி. சரி.
எழுந்தருள் வேறு பிரகாரங்கள்லாம் சுற்றி வந்து இங்கே பக்கத்தில் கோவிலுக்கு தென்புறத்தில் அம்மன் கோயிலுக்கு தென்புறத்தில் ஒரு சுவாமி அம்பாலும் எதிரும் புதிருமா நிற்பாங்க.
சரி. சரி.
அதாவது நான் வந்து ஏதாவது கேள்வி முறைகள் அந்த புறத்துக்கு போனதாக உங்களை நான் பார்த்தேன் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சந்தேகிக்கிறதை போட்டு அந்த சுவாமி அம்பாலும் அந்த இடத்துல கோவிச்சுக்கிட்டு சுவாமி அம்பாள் தனியாக வந்துடுவாங்க.
ம். ம். சரி. சரி.
வந்து சுவாமி கதவை பெரிய கதவை சாத்தின்டுவா.
சரி.
கதவை சாத்திட்டு சுவாமி வந்து வேகமாக ஓடி வந்து மட்டை அடிக்கிறது. மட்டை அடிக்கிறதுன்னு அதாவது ஊழ உற்சவம்னு பேர்.
சரி.
அந்த ஊழ உற்சவம்னா அவங்க வாழையை தட்டுவாங்க.
சரி.
வாழையை தட்டின உடனே சுவாமி அம்பாள் வந்து திறக்கிறதாக இருக்குது.
சரி.
அதுக்கப்புறம் வந்து என்ன குருக்கல்ல ஏற்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமினார் சுவாமிகிட்ட வந்து ஐயா அம்மா ரெண்டு பேர்ட்டையும் வந்து அவர் அப்படி கிடையாது, அவர் உலகத்துக்கே பெருமான், அவரை வந்து அந்த மாதிரி நினைக்காத, நீங்கள் வந்து எங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் சேர்ந்து இருந்து எங்களுக்கெல்லாம் அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி அவள் ரெண்டு பேரையும் இது பண்ணி அவள் எதாவது நம்ம என்ன காரியங்கள் செஞ்சாலும் அந்த பாவத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு புனிதமான இடத்துல வந்து தீர்த்தம் இது பண்ணுவான்.
ம். சரி. ம். சரி. ம். ம். சரி.
அதே மாதிரி இரண்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு மகாலட்சுமி தீர்த்தம்னு பேர், தீ சிவ தீர்த்தம்னு பேர்.
சரி.
அது தீர்த்த அந்த தீர்த்த குளத்துல வந்து தீர்த்தவாரி பண்ணுறது தீர்த்தம். அதாவது தீர்த்தவாரி சூலபாணி வச்சுட்டு இந்த மாதிரி நான் இந்த மாதிரி எந்த குறையும் நான் இது செய்யலை, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கோம் அப்படின்னு அந்த இடத்துல தீர்த்தவாரி பண்ணி சுவாமி அம்பாலும் சேர்ந்து வருவாள்.
ம். ம். சரி.
சேர்ந்து வந்த உடனே இங்கே கண்ணாடி மன்றத்தை தீபாரணம் பண்ணி சுவாமி உள்ளுக்குள்ளே அழைச்சின்னு போய் தீபாரணம் பண்ணுவான் ஆனி மாதத்தில்.
சரி. சரி.
ஆனி திருமஞ்சனம் அது.
சரி.
அதே மாதிரி அப்பர் அப்பருக்கு குரு பூஜை, அப்பர் சதய நட்சத்திரத்தில் அப்பர் குரு பூஜை புறப்பாடு பண்ணுவோம்.
சரி. சரி.
அப்பர் அதே மாதிரி வைகாசி சித்திரை வைகாசி ஆனி ஆடி மாதம் ஆடி பூரம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்பாளுக்கு.
ம். சரி.
ஆடி பூரம்னா உங்களுக்கு வந்து எல்லா ஊர்லேயும் சாதாரணமாக ஆடி பூரம் பண்ணுவா. இந்த ஊரில் பத்து நாளைக்கு ஆடி பூரம் கா சுவாமி கொடியேற்றி அம்பாளுக்கு வீதி உலாலாம் வந்து அந்த ஆடி பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வந்து வளைகாப்பு செய்யறது, சீமந்தா வளைகாப்புலாம் செய்யணும்.
சரி.
அந்த மாதிரி வளைகாப்பு செய்யறது.
ம்.
அந்த வளைகாப்பு வந்து செய்யும்பொழுது சுவாமி வீதி சுற்றி வந்து அம்பாள் மூலஸ்தானத்துக்கு வந்த உடனே அவளுக்கு ஏற்றி இறக்கிறது, திஷ்டிகள் செத்துறது, வளப்பேர் கட்டுறது, வளையல் அலங்காரம்லாம் பண்ணி அலங்கார வளைகாப்பு செய்யறது.
சரி. சரி.
அப்படிங்கிறது இங்கே இந்த அம்பாளுடைய உற்சவமூர்த்தி அம்பாள் வந்து அப்படியே மூஞ்சியெல்லாம் வெறுத்து அப்படியே சுவாமி சிக்கலில் இருக்க மாதிரி சுவாமி வெறுத்து அப்படியே மூஞ்சி அம்பாள் இருப்பார்.
ம்.
அது ஒரு பதின பத்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் அதை பார்த்து செய்யலாம். அதுக்குள்ளே அதுக்குள்ளே அதுவாயிடும். அந்த மாதிரி ரொம்ப விசேஷமாக ஆடி போகிற உற்சவம்.
இது ஒரு அதிசயம் நடக்குது இங்க.
ஆமாம், அது அதிசயமாக அது விசேஷமாக இருக்கும். இன்றைக்கு இன்றைக்கி நடக்கிறது.
சரி. சரி.
அது எல்லா பக்தர்களும் வந்து அதை தரிசனம் பண்ணிட்டு வராங்க.
சரி.
அதே மாதிரி ஆடி பூரத்தில் ஆடி ஆடி ஆவணி மாதம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை நாலு ஞாயிற்றுக்கிழமை கல்யாண சுந்தரமூர்த்தின்னு பேர்.
சரி. ம். ம்.
தீர்த்தவாரி பண்ணி சுவாமி வீதி உலா வருவார் ஆவணி மாதம்.
சரி.
ஆவணி மாதத்தில் நடராஜ அபிஷேகம் சதுர்தசி திதி.
சரி.
அந்த சதுர்தசி திதியில் அபிஷேகம் நடக்கும் அம்பாளுக்கு, இது நடராஜருக்கு.
சரி.
ஆவணி ஆவணி மூலம் பிட்டுக்கு மண் சுமக்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி சுவாமிக்கு சந்திரசேகர சுவாமி புறப்பாடு பண்ணி கூடையெல்லாம் சுவாமி அம்பாள் மேலே கூடையெல்லாம் சுவாமி மேலே கூடை வச்சு மம்முட்டியெல்லாம் வச்சு அப்படியே அலங்காரம் பண்ணி கூட்டின்னு போய் நம்ம குளத்துல மண்ணை வச்சு பூஜை பண்ணி அந்த மண்ணை அந்த கூடையில் போட்டு சுவாமியோட தலையில் வைப்போம்.
ம். ம்.
தலையில் வச்சு வந்து சுவாமிக்கு புட்டு நிவேத்தியம் பண்ணுறது.
சரி.
அந்த மண்ணை வந்து எல்லாம் வயலில் போடுறவா, இது இது மாதிரி விசேஷமாக செடி வச்சிருக்கவா, வீட்லேயும் கொண்டு வைக்கலாம் அந்த மாதிரி.
விவசாயம் பண்ணுறாங்க. சரி.
அதனால் நம்ம அந்த மரம் எடுத்துட்டு போய் எல்லாம் செய்வாங்க. ஆவணி மூலம் பிட்டு திருநாள்னு பேர்.
சரி.
புரட்டாசி நவராத்திரி, பத்து நாளைக்கு நவராத்திரி.
சரி.
நவராத்திரி சார் ஒரு நாளைக்கு ஒரு அலங்காரங்க.
சரி.
சரஸ்வதி பூஜை அன்னைக்கு விசேஷமாக நம்ம மூலஸ்தானத்தில் சரஸ்வதிக்கு மகாபிஷேகம் பிரமாதமாக நடக்கும்.
சரி.
அந்த அபிஷேகம் நடந்துட்டு எல்லாம் இதுவாக பண்ணுவோம் புரட்டாசி மாதத்தில். புரட்டாசி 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 ஐப்பசி கந்த சஷ்டி திருவிழா.
ம்.
சஷ்டி சஷ்டியில் வந்து ஆறு நாளைக்கு சுவாமி பரப்பாடு. உள்ளுக்குள்ளே கோயில் சஷ்டி வந்து நாலு நாளைக்கு, அஞ்சாம் நாள் மயில் வாகனத்தில்.
சரி.
மயில் வாகனத்தில் பரப்பாடு பண்ணுறது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு வாக வாகனங்கள் ஒன்றும் இந்த சூரனை கண்டுபிடிக்கிறதுக்கு வாகனங்கள் கிடைக்கல.
ம்.
அதனால இந்திரனை வந்து மயிலாக்கி அந்த மயிலில் உட்காந்து அப்புறம் சுவாமி இந்திரனை மாமா சூர சூரனை பக்கம் தேடின்னு வர்றார்.
ம்.
சூரியன் வந்து மறுநாளைக்கு குதிரை வாகனத்தில் வந்து சே சுவாமி குதிரை போய் சூர சம்ஹாரம் பண்ணுறது.
ம்.
சம்ஹாரம் பண்ணி மறுநாளைக்கு திருக்கல்யாணம் பண்ணுறது விசேஷமாக இருக்கும்.
சரி. ரைட்.
திருக்கல்யாணம் முடிஞ்சு திரு தேர் தேரில் வர நம்ம ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து வச்சு தேரில் பண்ணி கொண்டுருவோம்.
சரி.
ஐப்பசி கார்த்திகை மாதம், கார்த்திகை சோமவாரம் நான் விசேஷமாக இருக்கும்.
கார்த்திகை. சரி.
நாலு சோமவாரம் விளக்கெல்லாம் கோயில் ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு ஜீவ ஜீவஜோதியாக இருக்கும் சுவாமி.
சரி.
சார் சுவாமி ஜீவஜோதி சப்தரிஷிகள் ஜோதிங்கிற மாதிரி அப்படியே ஜீவஜோதி அப்படி அனுகூலம் பண்ணுவாங்க. சப்தரிஷீஸ்வரன் சுவாமி என்ன வந்து அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி நவர புரட்டாசி மாதத்தில் வந்து இது அது என்ன சதுர்தசி, அதே நடராஜாபிஷேகம் சதுர்தசியில் இவ்வளோ விசேஷம் நடக்கிறது. அதே மாதிரி இப்போ புரட்டாசி ஐப்பசி ஐ கா ஐப்பசி கார்த்திகை கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் திருவாதிரை.
சரி.
அந்த திருவாதிரை வந்து சிதம்பரத்துக்கு அடுத்து இந்த ஊர். நீங்கள் சிதம்பரத்தில் காலம்பரை நடராஜா தரிசனம் பண்ணிட்டு இங்கே வந்துடலாம்.
ம். ம்.
அதாவது முதல் நாள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சோன்னா மறுநாளைக்கு காலையில் சூரிய உதயங்காலில் சந்தனாபிஷேக தரிசனம். எல்லா ஊர்லேயும் கா சூரிய உதய புறப்பாடு பண்ணுவாள்.
ம்.
இந்த வந்து இங்கே வந்து எப்படின்னு கேட்டாலும் சூரிய உதய சந்தனாபிஷேக தரிசனம்.
ம்.
அந்த சந்தனாபிஷேக தரிசனம் பண்ணும்போது எல்லாருக்கும் அந்த இது திருவாதிரை இது பண்ணுறது நோம்பு அந்த மாதிரி விசேஷம் பண்ணுறோம்.
ம். சரி.
அதே மாதிரி சாயந்தரம் சுவாமி அலங்காரம் ரெண்டு பக்கமும் அலங்காரம் பண்ணி சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் அலங்காரம் பண்ணி வீதி உலா பெரிய ரதம் மாதிரி கட்டி அதில் சுவாமி தனியாக தூக்கிட்டு இருப்பா, ரதத்தை தனியாக தூக்கிட்டு இருப்பா. அது தூக்கின்னு வந்து சுவாமி வீதி சுற்றி வந்து ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணிக்கு தான் சுவாமி வாசலுக்கு வருவார்.
சரி.
வாசலில் வந்து அதே மாதிரி மட்டேரி எப்போ நடராஜா பரப்பிட்டாலும் அந்த சந்தேக கேஸு
சரி. <laughs>
அதே மாதிரி நடராஜா வந்த உடனே அதே மாதிரி மட்டேரி வைக்கிறது, அதே மாதிரி தீர்த்தவாரி பண்ணுறது. வந்த உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து நடனம் ஆடுவாள்.
சரி.
அதே மாதிரி மாணிக்கவாதி புறப்பாடு இருபத்தோரு இருபது பாட்டு சிறுவம்பாய் பாட்டு பாடி இருபத்தோரு தீபாரணம் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கப்புறம் மண்டபப்படி தீபாரணம் பண்ணி சுவாமி உள்ளே அழைச்சின்னு போவோம் மார்கழி மாதத்தில். அதே மாதிரி அதாவது வைஷ்ணவம் சைனமும் ரெண்டு சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக கூடாரவள்ளின்னு ஒரு விசேஷ பெருமாளுக்கு பண்ணுவோம்.
எது மாதம் அதே மாதிரி ஆ சரி சரி
பெருமாள் நான் பெருமாளுக்கு பெருமாள் தனியாக பெருமாளுக்கு. அதே மாதிரி கோ பூஜை அந்த மாதிரி ப திருவம்பா அந்த திருப்பாவை திருவெம்பாவை பாட்டு பாடி எல்லாம் விசேஷமாக குழந்தைகள்லாம் கோலாட்டம் அடித்து அந்த மாதிரி ரொம்ப விசேஷமாக நடத்துவோம்.
சரி.
அது அது கூடாரவள்ளி கோபூஜைங்கிறது.
சரி.
ம அதே மாதிரி தை மாதம் தை மாதம் பொங்கல்.
ம்.
தை மாதம் தட்சிணாயன புண்ணியகாலம்னு சுவாமி வீதி பஞ்சமூர்த்தி ரிஷபானத்தில் ஏற்பாடு பண்ணுவாள். தட்சிணாயன புண்ணியகாலம் முடிஞ்சோடனே இது தைப்பூசம்.
ம்.
இந்த தைப்பூசம் எப்படின்னு கேட்டோம்னா தைப்பூசத்தன்னைக்கு முகூர்த்த கால் போடுறது.
ம்.
இப்போ நம்மெல்லாம் வந்து கல்யாணம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் முகூர்த்த கால் போடுவோம்.
ம்.
இங்கே சுவாமிக்கு முகூர்த்த கால் போடணும்னா தை மாதத்துலேயே போடுவோம்.
ம்.
தை மாசி பங்குனி மாதம் திருநா முகூர்த்த கால் கல்யாண உற்சவம் சுவாமிக்கு.
சரி.
அதனால மூணாவது தை மாதத்துலேயே பூசத்தண்ணி கால் போட்டு சுவாமி வீதி உலா வருவா.
ம்.
அது ஒரு விசேஷமாக இங்கே நடந்துருக்கு தை மாதத்தில் தை பூசத்தில்.
சரி.
தை அமாவாசை விசேஷம் பஞ்சமூர்த்தி ஏற்பாடு.
ம்.
அதே மாதிரி ஆடி அமாவாசை ஏற்பாடு உண்டு, தை மாதத்துலேயும் ஏற்பாடு உண்டு.
ம்.
தை அமாவாசை அன்னைக்கு பஞ்சமூர்த்தி ஏற்பாடு. விஷயம் பன்னெண்டு மாதம் பிராபல விஷயம் நடந்துட்டே இருக்கும். மாசி மகம் சுவாமி இங்கேருந்து கொல்லறதுக்கு போயிட்டு வருவார்.
ம். தை கிருத்திகை தை கிருத்திகை ஒன்றும் விசேஷம் இல்லை.
தை கிருத்திகை சாதாரணமாக கோயிலுக்குள்ளேயே நடக்கும். நம்ம கார்த்திகை மா கார்த்திகை மாதம் கார்த்திகை சுக சுக்கபானம் ஏற்றுவோம்.
கோயிலுக்குள்ள. சரி.
சுக்கபானம்னா ஒரு பனைமரத்தடி மட்டை திருமணம் இது மாதிரி மட்டையை இது பண்ணி சுவாமி புறப்பட்டு போய் அங்கே மர மட்டைக்கு காப்பு கட்டி பூஜை எல்லாம் பண்ணி அதுக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி அதுக்கு ஏற்றி தீபம் ஏற்றுறது.
ம். சரி. சரி சரி.
அந்த மாதிரி பண்ணுறது கார்த்திகை மாதத்தில்.
ஆ.
இது வந்து தை மா தை மாதம் இந்த மாதிரி மாசியில் தான் மாசி மகோத்சவம்.
தை மாதம்.
மகத்தை வந்து அது தை மாதம் கா தை கால் போடுறது மகோத்சவம் தனி.
சரி.
பங்குனி மாதம் பத்து நாளைக்கு சொன்னான், பதி பதினஞ்சு நாளைக்கு சொன்னான்.
சரி.
ஒரு நாளைக்கு ஒரு வாகனங்கள்.
ம்.
முதல் நாள் துவஜாரோகணம், துவஜாரோகணம் கொடியேறது.
சரி.
அது வந்து சோ சோமாஸ்கந்த புறப்பட்டு அம்பாள் புறப்பட்டு சோ கொடியேற்றுவா.
சரி.
ரெண்டாம் நாள் வந்து காம இது காமதேனு வாகனம், நந்தி வாகனம்.
சரி. சரி.
இங்கேருந்து ஒரு ஒரு மூணு நாலு கிலோமீட்ரு கொப்பாடி மண்டபம்னு இருக்குது.
ம். சரி.
அங்கே போய் சுவாமி தங்கி அங்கே அபிஷேகம் பண்ணி அங்கேருந்து வருவார்.
சரி.
அதே மாதிரி ஒரு நாளைக்கும் ஒரு பூத வாகனம், ஒரு மூணாம் தினம் பூதல் அன்னபட்சி, நாலாம் தினம் பஞ்சமூர்த்தி.
சரி.
எல்லா ஊர்லேயும் அஞ்சாம் நாள் பஞ்சமூர்த்தி ஏற்பாடும். இப்போ மலை கோயிலில் பார்த்தோம்னா அஞ்சாம் தினம் பஞ்சமூர்த்தி ஏற்பாடு, ரத்னாவதி அம்மனுக்கு காட்சி கொடுக்குறது.
ம். ம்.
இங்கே வந்து இப்போ அஞ்சா நாலாம் தினம் ரிஷவானம்.
ம்.
நாலாம் தினம் ரிஷவானம் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கே வந்து அஞ்சாம் தினம் ரிஷவானமாக இருந்திருக்கு.
ம்.
இந்த ஊரில் ஒரு பர்ஜாரர்கள் வந்து ஏன் ஊட்டி என் பேர் உள்ளவர்.
ம்.
இந்த பர்ஜாரர்கள் சுவாமி மேலே ரொம்ப அளவு கடந்த ஒரு இதாக இருந்தார்.
ஓகே.
இப்போ பக்தியாக இருக்கும். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், இன்னைக்கு அஞ்சாம் நாள் அதுக்கே தெரியல, அந்த நாலாம் நாள் அஞ்சாம் நாள் ஐயோ இன்றைக்கி நாலாம் அஞ்சாம் நாள் ஆயிடுச்சு, நான் போய் சாமி பார்க்குறேன், சாமி ரிஷவானம் பார்க்கலன்னா எனக்கு வந்து புண்ணியமே போயிடுச்சு எனக்கு அப்படின்னு ஒவ்வொன்று கதறிட்டு ஓடி வந்து சுவாமி வாகனத்தில் வந்து பார்க்குறாங்க.
ம். ஆ. ம்.
சுவாமி ரிஷவானத்தோட காட்சி தரார் கௌரவாசப்படியில்.
நாலாவது நாளே காட்சி.
நாலாம் நாள் காட்சி கொடுக்குறாரு.
சரி.
அதனால் அந்த அது இந்த பக்கத்துலேயே தேஜோபிட்டங்கன்னு ஒரு பஜார், அதாவது பத்தாங்க.
சரி.
அந்த இந்த கோயில் யார் பஜார் வேலை பார்க்குறாளோ அவளுக்கு அந்த சுவாமி மேலே ரிஷபானத்து மேலே நின்று தீபாரம் பண்ணி அவளுக்கு வரிவிட்டம் கட்டி பிரசாதம் மரியாதை பண்ணுறது இன்னைக்கு இன்னைக்கு நடந்துருக்கு.
ம். ம். இந்த கோயில் மட்டும்.
ஆமாம். அதே மாதிரி அஞ்சாம் அஞ்சாம் ஆறாம் திருனா திருக்கல்யாணம், சுவாமி சோமாஸ்கந்தத்துக்கு திருக்கல்யாணம்.
சரி.
இரவு யானை வாகனத்தில் பரப்ப ஊர்வலம் வரும்.
சரி.
ஏ எட்டு ஏழாம் தினம் சேஷ வாகனம், எட்டாம் தினம் குதிரை வாகனம், ஒம்பது வந்து தேர், அஞ்சு தேர்.
ம்.
அதாவது எழுபத்தஞ்சு வருஷம் ஓடாமல் தேர் இப்போ இந்த வருஷம் ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ஓடின்னு இருக்கு.
ம். சந்தோஷம்.
ரொம்ப திருவாரூர் தேர் மாதிரி ரொம்ப விசேஷமான தேர்.
சரி.
அந்த தேர் இப்போ இந்த வருஷமாக இல்லையா, நான் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷமாக ஓட்டின்னு இருக்கோம்.
ம் ம்.
சரி, நம்ம மந்திரி தான் ஓட்டுறாரு.
சரி.
அதனால் ரொம்ப விசேஷமாக நடந்துருக்கு பங்குனி.
சரி.
அதே மாதிரி பங்குனி மா உத்தர தண்ணி நடராஜாபிஷேகம், அதே மாதிரி பரப்பாடு, அதே மாதிரி நடராஜா மட்டையடி ஒரு வருஷம் பங்குனி மாதம் மூ பத்து மாதம் விசேஷமாக ஒரு பன்னெண்டு மாதம் நடக்கிறது.
முடிஞ்சிச்சு.
ஆமாம்.
இப்போ நித்திய பூஜைகள் என்ன நடக்குது? எத்தனை கால பூஜை?
நித்திய பூஜைங்க ஆறு கால பூஜை நடக்கிறது.
சரி.
காலையில் விடிய காலையில் நாலு மணிக்கு கிளத்து வருவோம், ஆஞ்சரை மணி.
சரி.
அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே சா உஷக்காலம்.
சரி.
உஷக்காலம் முடிஞ்சு அதுக்கப்புறம் எட்டுலேருந்து ஒம்பதுக்குள்ளே காலை சந்தி, பதினொன்றுலேருந்து ப பன்னெண்டுக்குள்ளே உச்சிக்காலம் மத்தியானம் ஆஜர் ஆயிரம்.
சரி. சரி. ம்.
இப்போ சாயந்தரம் நாலு மணிக்கு ஆஜர் ஆஜர் அடித்த உடனே அஞ்சு மணிக்கு சாயரிஷை, அஞ்சுலேருந்து ஆறுக்குள்ளே சாயரிஷை, ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே ரெண்டாம் காலம், எட்டுலேருந்து ஒம்பதுக்குள்ளே அர்ஜாமம்.
ம். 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 ம்.
ரொம்ப அர்ஜாமத்தை வந்து சுவாமி பள்ளியெல்லாம் சுற்றி சுவாமி அம்பா தீபாரம் பண்ணி பள்ளியாரை சுற்றி சுற்றி வந்து இப்போ பரதோஷ தீபாரம் பண்ணி பள்ளியாரெல்லாம் சுற்றி வந்து சுவாமியை பள்ளியாரிக்கு போய் விசேஷம் பாலெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணுவாங்க. அது ஒரு விசேஷமாக நடக்கும் ஐயா.
சரி.
ஆறு காலம்
இப்போ இந்த கோயிலோட அமைப்பு, இந்த கோயில் எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி தோன்றதுன்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
எண்ணூற்றி பதினொன்றில் தொட்டுவாக எண்ணூற்றி பதினொன்று நந்தி மந்திரி அவர் அவர் காலத்தில் கால் திறந்தப்பட்டது.
எட்நூத்தி எந்த மன்னரால் தோற்றுவிக்க தோற்றப்பட்டது? இப்போ பொதுவாக கோயில்கள் எல்லாம் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், நம்ம மேற்க பார்த்தா அதாவது இங்கே திருக்கல்ய கல்யாண கோலத்தோடு இருக்கிறதாக இருக்கும்.
நம்ம கோயில் மேற்கு பார்த்த மாதிரி இருக்கு. சரி.
லட்சுமி லட்சுமி தபஸ் பண்ணி மகாவிஷ்ணுவை திருமணம் பண்ணி கொடுத்ததாக ஒரு ஐயம்.
ம். சரி.
லட்சுமி இந்த கோவிலில் வந்து ஊரில் வந்து யார் இந்த கோவிலில் யாருக்கு இது பண்ணாலும் நான் மங்கல்ய தோஷம் நிவர்த்தி இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி அதை இது பண்ணுறதுக்காக இங்கே வந்து தபஸ் பண்ணுற அம்பாள்.
ம். சரி.
அந்த கல்யாணம் கல்யாணத்துக்காக கல்யாணம் பண்ணும்போது இங்கே வந்து பக்கத்தில் இடையாட்டு மங்கலம்னு ஊர் இருக்கு.
சரி.
அதில் மாங்கல்ய மகரிஷின்னு அங்கே உட்காந்து கோடகால தபஸ் பண்ணுறார்.
சரி.
தபஸ் பண்ணும்போது அவர் கருவறை கொடுத்து நீ வந்து இந்த மாதிரி மகாலட்சுமி தபஸ் பண்ணுற அந்த ஊரில் திருத்தவத்துறை, இந்த ஊருக்கு பேர் திருத்தவத்துறை, திருவாரூர் லட்சுமியான தபஸ் செஞ்சு திருமாலை திருமணம் பண்ணி கொடுத்தனால திருத்தவத்துறை.
ம். ம். சரி.
அந்த திருத்தவத்துறை தபஸ் பண்ணுறா, அதனால நீ இங்கே போய் தபஸ் பண்ணி அவளுக்கு திருமணம் பண்ணி கொடு அப்படிங்கிறனால இங்கே வந்து திருமணம் பண்ணி கொடு அப்படிங்கும்போது சுவாமி பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணும்போது எப்படி இருப்பா, அதே சுவாமி மேற்க பார்த்து அம்பாள் கிழக்க பார்த்து, அதே மகாவிஷ்ணு மேற்க பார்த்து மகாலட்சுமி கிழக்கு பார்த்து திருமண கோலத்தோட காட்சி கொடுத்ததுனால திருத்தவத்துறை அப்படின்னு பேர் இந்த ஊருக்கு பேர்.
ம். சரி. ஓ. ம்.
லால்குடியில் மகாப்பு காலத்தில் நமக்கு ராஜகோபுரம் வந்து சிகப்பாக தெரிஞ்சுதான்.
சரி.
சிகப்புக்கு வந்து லால்னு அர்த்தம்.
ம்.
நம்ம எல்லாம் கோபுரத்தை பார்த்து கோவில் தெரியுதும், அவெல்லாம் கோபுரத்தை பார்த்து குடி தெரியுதுமாங்க, குடி.
ஓ.
அதனால் லால்குடி அப்படின்னு அவ காலத்தில் பட்டம் கொடுத்து வாங்கி வந்திருக்கோம். அப்படி
இப்போ நம்ம திருக்கோயிலில் எத்தனை ராஜகோபுரம் இருக்குது, எத்தனை மண்டபம் இருக்குது?
ஒரே ராஜ ஒரே ராஜகோபுரம், இது நாலு கால மண்டபம், இது மட்டையடி மண்டபம்னு பேர், கோபுர மண்டபம் பேர்.
சரி. ம். சரி.
இங்கே கண்ணாடி மண்டபம், மேலே மகா மண்டபம், நடராஜா மண்டபம்.
சரி.
அதாவது தெற்கு தென்புறத்தில் வந்து கண்ணாடி மண்டபம், வடக்கு மகத்தில் வந்து அபிஷேக மண்டபம்னு பேர், நடராஜா மண்டபம்.
சரி. சரி.
அப்படி சுவாமி திருக்கல்யாண மண்டபம் எல்லாமே அங்கே தான் நடக்கும் விசேஷமாக.
சரி.
அப்படி உள்ள மகா உள்ள மகா மண்டபம், அர்த்தா மண்டபம், மூலஸ்தானம்.
அப்புறம் உள்ளே வந்து அர்த்த மண்டபம்.
சரிங்க. பிரகாரம் எத்தனை பிரகாரம் இருக்கு?
பிரகாரம் ரெண்டு ரெண்டு பிரகாரம், உள்ளுக்குள்ள ஒரு பிரகாரம், வெளியில் ஒரு பிரகாரம்.
சரி சரி. வெளி
அது தெரு தெருவில் ரெண்டு பிரகாரம் இருக்குது, நாலு பிரகாரம்
நாலு பிரகாரம், வெளி பிரகாரம் ரெண்டு, உள் பிரகாரம் ரெண்டு.
உள் பிரகாரம் ரெண்டு.
சரிங்க. இப்போ நம்ம திருக்கோயிலில் எந்தெந்த மகான்கள் தவம் செஞ்சதா ஏதாவது குறிப்புகள் இருக்கா?
அப்படிதான் ச சப்த ரிஷிகள் தபஸ் பண்ணியிருக்காங்க.
சரி.
ஏழு ரிஷிகள்: அத்ரி, பிருகு, புலஸ்யர், வசிஷ்டர், கௌதமர், ஆங்கீரசர், மரீச்சி அப்படின்னு ஏழு முனிவர் தனக்கு சாப விமோசனத்துக்காக ஒவ்வொரு ஸ்தலமாக தபஸ் பண்ணும்போது, இப்படியே தபஸ் பண்ணும்போது இல்லை திருவையாறு வரும்போது அப்போ அதுக்கு கா எதுவும் அருள்வாக்கு சொல்கிறார்.
சரி.
இந்த மாதிரி திருத்தவத்துறை லட்சுமி தபஸ் பண்ணாலும் அந்த திரு திருக்கோலத்தை போய் நீங்கள் தபஸ் பண்ணாலும் உங்களுக்கு சாப விமோசனம் நிவர்த்தி ஆகும் அப்படின்ன உடனே இங்கே வந்து சப்த ரிஷிகள் தபஸ் பண்ணும்போது மகாலிங்கமானது ரெண்டாக வெடிச்சு அப்படியே ரெண்டு புலவாக இருக்கும்.
சரி. சரி.
ரெண்டாக வெடிச்சு அதுக்குள்ளே ஏழு பேர் அப்படியே ஜோதியாக அப்படியே ஐக்கியமுறதாக இருக்கும். அதான் சப்தரிஷீஸ்வரர்னு பேர் சுவாமி பேர்.
சரி. இப்போ நம்ம திருத்தலத்துக்கு ஏதாவது குறிப்பிட்ட பரிகாரமாக இருக்கு செயல்படுதாங்க?
திருமணம் திருமண தடைகள் நிவர்த்தியாகுது.
சரி.
அதே மாதிரி முன்னோர்கள் ச சாப விமோச்சனங்கள்லாம் த சாத்தமான சாத்தம் பண்ணுறாங்க, தவசம் பண்ணுறாங்க, தவசம் பண்ணாமல் விட்டு போயிடுறாங்க.
சரி.
அந்த பித்தர்கள் தோஷங்கள் நிவர்த்தி ஆகுதுங்க.
ஐயா, இப்போ நம்ம வெளியூர்லேருந்துலாம் வராங்க இல்லையா?
ஆமாம்,
நம்ம இந்த இன்டர்நெட்டில் பார்ப்பாங்க, யூடியூப்பில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இந்த திருக்கோயிலுக்கு வரணும் அப்படின்னா எந்த பக்கம் ட்ரெயினில் எப்படி வர்றது, பஸ்ஸில் எப்படி வர்றது, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க எப்படி வர்றது?
அந்த லால்குடி பக்கத்தில் லால்குடின்னு பேர். லால்குடிங்கிறது வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
சரி.
அங்கே இறங்கினா நேராக தென்புறமாக வந்தாங்கன்னா கோவில் கோயில் பெரிய கோயில்.
சரி.
சரி, லால்குடி சப்தரிஷீஸ்வரர் திருக்கோவில்னாலே எல்லா இடமும் இங்கே வந்துடுவாங்க.
சரி சரி.
அந்த மாதிரி அதே மாதிரி செழுதூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து அந்த ரவுண்டான பெரிய போர்டே போட்டுருக்கோம், லால்குடி அருள்மிகு சப்தரிஷி திருக்கோவில் செல்லும் வழி அப்படின்னு.
ம். சரி. சரி.
அதை பார்த்துட்டு நேராக இங்கே வந்துடுவாங்க.
சரி.
அவளுக்கு எந்த இதுவும் இல்லாமல் அழைத்து வாழ்வித்த பெருமானின்னு பேர்.
சரி சரி.
அவளுக்கு என்ன வந்து கேட்குறாவோ, ஃபோன் வேணுமா ஃபோனை கொடுத்துருவா.
ஆ ஆ
அவளுக்கு என்ன வேணும் கேள்வி, பொண்ணு வேணுமா பொண்ணு கொடுப்பா. இந்த ஊரில் நிறையா பேசணும் அப்படின்னு கருணாநிதி மாதிரி நிறையா பேசுவார். அந்த மாதிரிலாம் நிறையா இங்கே அனுகிரகம் பண்ணக்கூடிய சுவாமி இது.
ஆ ஆ. சரி. இது திருச்சி மாவட்டத்தில் இருக்குது.
திருச்சி மாவட்டம் லால்குடி.
திருச்சியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
திருச்சியிலேருந்து இருபது கிலோமீட்டர் வரும்.
இருபது கிலோமீட்டர்.
இங்கேருந்து சிதம்பரத்துக்கு போக வேண்டாம்,
ம்.
குரங்காடுதுறை போக வேண்டாம், மயிலாடுதுறை போக வேண்டாம். இப்படிலாம் நீங்கள் போகிறதுக்கு பதிலாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அதனுடைய அமைப்பு நான் உனக்கு அனுக்க காட்சி தரேன், அருள் புரிகிறேன் அப்படின்னு இந்த பாட்டை நாவுக்கரசர் பாடியிருக்கார்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. தன்னுடைய அனுபவங்களையும் விளக்கங்களையும் அளித்த குருக்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
இங்கே வந்து அதிசயம்னா இங்கே வந்து ம கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப பேர் அதனால தான் ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம். சரி.
நிறைய பேர் இந்த மாங்கல்ய மகரிஷிக்கு வந்து இங்கே வேண்டிக்கிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம். ம்.
லண்டன், அமெரிக்கால இருந்தெல்லாம் இங்கே வராங்க.
சரி.
வந்து எல்லாரும் இங்கே அபிஷேகம் பண்ணி வேண்டிட்டு போனான்னா உடனே திருமணம் ஆயிடுது.
சரி.
திரும்பவும் வந்து இங்கே வந்து வேண்டிட்டு போகிறாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு.
சரி. இப்போ நீங்கள் ஒரு வாழ்வியல் ரீதியாக இங்கே பணியாற்றுறீங்க இல்லையா, இதில் உங்களுக்கு எப்படி மனநிறைவு கிடைக்குது?
கண்டிப்பாக ஒரு இந்த சிவன் கோயிலில் நான் வந்து வேலை கிடைக்கணும்னு நினைக்கல.
சரி.
கோயிலுக்கு வருவேன் நான் தினசரி. ஆனால் இங்கே வந்து வேலை கிடைச்சது ரொம்ப ஒரு புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும்.
சரி.
அப்படி பண்ணியிருக்கேன் நான் நினைக்கிறேன்.
சரி. உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கா?
ரொம்ப மனநிறைவாக இருக்குங்க சார் இங்கே வேலை பார்க்கறது.
சரிங்க.
கோயிலில் வேலை பார்க்கறதும் சாதாரண விஷயம் கிடையாது.
சரி.
ஒரு வேலை கிடைக்குதுன்னா அது கிடச்சிருக்குன்னா அதுக்கு நான் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
சரி. சரி. ரொம்ப சந்தோஷமா. அது உங்கள் பேர் சொல்லுங்க.
சந்திரசேகரன் ஐயா, அலுவலக உதவியாளருங்க ஐயா.
சரி. சரிங்க. எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க இந்த கோயிலில்?
நான் இருபத்தி ஆறு வருஷமாக இருக்குங்க ஐயா.
சரிங்க. எப்படி இருக்குது உங்களுக்கு இங்கே வேலை செய்கிறது?
ரொம்ப நான் மன திருப்தியாக இருக்கு, திருப்தியாக இருக்கு.
மன திருப்தியாக இருக்கு. சரிங்க. வெளியூர்காரங்க
ஆண்டவர் ஆண்டவர் ஏதோ அப்பாவுடைய
வெளியூர்லேருந்து நிறைய பேர் வராங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க?
ஆ வராங்க ஐயா, வராங்க ஐயா. எல்லாம் ஃபோன்லாம் பண்ணுவாங்க ஆஃபீஸுக்கு.
சரி.
வெளியூர்காரங்களாம் நாங்கள் தான் எட்டா அட்டன் பண்ணுவாங்க.
சரி. சரி.
நிறைய பேர் வராங்க. நிறைய பேர்த்துக்கு நல்ல அதெல்லாம் நடந்துருக்கு ஐயா, சேவை செஞ்சுருக்கு.
சேவை செஞ்சு அனுப்புகிறீங்க. சரிங்க. முதல்ல இவ்வளோ நேரம் நமக்காக முழு ஒத்துழைப்பு தந்த திருவாளர் இருக்காங்க. அவங்களோட அறிமுகத்தை ஏற்படுத்துவோம். ஐயா, உங்கள் பேர் திருநாமம் சொல்லுங்கள்.
ஐயா, என் பேர் வந்து ஐயா கருணாநிதிங்கய்யா.
சரி.
நான் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலிருந்து பணி செய்து வருகிறேன்.
சரி. சரி.
தற்பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிட்டையர்ட் ஆனேன்.
சரி.
உள்துறை மையமாக ரிட்டையர்ட் ஆனேன்.
சரி.
தற்பொழுதும் இப்பொழுதும் இப்போ வேலை செய்து கொண்டிருக்கின்றேன்.
சரி.
அந்த இறைப்பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றேன்.
சரிங்க.
வரும் மக்களுக்கு அந்த தெய்வ உணர்ச்சி, தெய்வ உணர்வுகளை தூண்டுதல் தூண்டுதோடும் இத்தலத்தில் வந்து வருபவர்களுக்கு அவங்களுடைய கோரிக்கை, அவங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கும் என்னால் முடிந்த அந்த சில விஷய விவரங்களை அவர்களை தெரியப்படுத்தி திருக்கோயிலுக்கு அவர்களை வரவழைத்து அவருடைய தோஷங்களை நிவர்த்தி சுவாமி அம்பாளுடைய நிவர்த்தி செய்து அருள் பெற்று இன்புற்று அவர் மன மகிழ்ச்சியோடு செல்கின்றார்கள்.
சரிங்க.
இந்த திருக்குளத்தில் இந்த திருக்கோயிலில் வருபவர்களுக்கு அனைத்து சகல சௌபாக்கியங்களும் எம்பெருமான் சப்தரிஷர் பெருமானும் பெருந்தூர் பிராட்டியாரும் இங்கே மகாலட்சுமியும் சரஸ்வதியும் துர்க்கையம்பலும் நடராஜ பெருமானும் அருள்பாலித்து கொண்டு வருபவர்களுக்கு என்ன வரம் வேண்டாங்களோ, என்ன கோரிக்கை வைக்கிறார்களோ அவருடைய வேண்டுதலுக்குரிய அந்த கோரிக்கை வரங்கள் அத்தனையும் அருள்பாலித்து அவர்கள் மன நிறைவோடு நிம்மதியோடு இத்தலத்தில் லால்குடியில் வந்து அருள்பாலித்து மிக்க மகிழ்ச்சியோடு செல்கின்றார்கள்.
சரி.
இதுதான் எங்களுடைய பணி. மூலமாக வெளி உலகத்துக்கு அருள்மிகு சப்தரிஷீஸ்வரர் திருக்கோயிலையும் வெளி உலகுக்கு தெரியப்படுத்த வேண்டும் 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 என அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவரும் உலகத்தில் உள்ள அனைவரும் இத்திருக்கோயிலுக்கு வந்து அவரவர்களுடைய வா- தோஷங்களையும் அவருடைய கோரிக்கையிலும் நிறைவேற்று மனம் மகிழ்ச்சியோடு செல்லும்படி அன்போடு வேண்டி விரும்பி இத்தலத்திற்கு வரும்படி அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், நன்றி.
நன்றி நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்களே, இது நேரம் வரையிலும் இந்த திருக்கோயிலில் படப்பதிவு செய்யவும் ஒத்துழைப்பு கொடுத்த அனுமதி அளித்த செயலாளர்கள் மற்றும் இங்கே பணியாற்றும் பணியாளர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, வருங்காலம் ஞான சித்தர் காலம் என்பதால் உலகெங்கும் ஞானிகள் புகழ் பரவும், சித்தர்கள் புகழ் பரவும், நமது சிவபெருமான் புகழ் உலகமெல்லாம் ஒரே ஆட்சியாக மலர்ந்து உலகத்தில் தர்மம் நிலைநாட்டவும் சைவ நெறி நிலைநாட்டப்படவும் வேண்டி விரும்பி வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.